மின்சார கட்டண குறைப்பிற்கு நிவாரணமாக இன்று நள்ளிரவு முதல் உணவுகள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்படும் என அகில இலங்கை மக்கள் உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி உணவுப் பொதி ஒன்றின் விலை இருபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் தலைவர் அர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார். இதேவேளை ரைஸ் மற்றும் கொத்துவின் விலையும் இருபத்தைந்து ரூபாவினாலும் பரோட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிறு உணவுகளின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளது. அதேபோல் தேநீரின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இச்சலுகையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உணவக உரிமையாளர்களிடம் அர்ஷன ருக்ஷான் கேட்டுக்கொண்டார். நீர் கட்டணத்திற்கான விலை சூத்திரத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு விலை சூத்திரம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள மகளிர் இருபதுக்கு இருபது ஆசிய கிண்ண போட்டிகளை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடும் வாய்ப்பை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் நேபாளம் ஆகிய அணிகளுக்கிடையிலான போட்டியுடன் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி இருபதுக்கு இருபது ஆசிய கிண்ண போட்டி ஆரம்பமாகின்றது. மேலும் பங்களாதேஷுக்கு எதிரான இலங்கையின் முதல் போட்டி ஜூலை மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது.